بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று நாம் அறிந்து கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இந்த உலக சமுதாயத்திலே ஒவ்வொரு மனிதனுக்கென்றும் ஒரு உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல உறவினர்களுக்கென்று சில உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறது, சமுதாயத்துக்கென்று சில உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த உரிமைகளிலே உலகத்தில் உள்ள சட்டங்கள் நிறைவேற்றுவதை விட, உலகத்தில் உள்ள நடைமுறைகள் நடைமுறைப்படுத்துவதை விட, இந்த இஸ்லாமிய மார்க்கம் உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட ஒருவருடைய உரிமைகளிலும் கடமைகளிலும் அதிகமாக கவனம் செலுத்துவதை நீங்கள் பார்க்கலாம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த அளவுக்கு எடுத்துக்கொள்வதாக இருந்தாலும் கூட, லா இக்ராஹா ஃபித்தீன், இந்த மார்க்கத்திலே எந்த வகையான ஒரு நிர்பந்தமும் இல்லை என்று முதலாவதாக இஸ்லாம் தெளிவாக உலகத்திற்கு சொல்லிவிடுகிறது. நீ இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதாக இருந்தாலும், அதை நடைமுறைப்படுத்துவதாக இருந்தாலும், அதை பிறரிடத்திலே சொல்வதாக இருந்தாலும், எல்லா வகையான விஷயங்களிலும் இஸ்லாம் நமக்கு அழகான உரிமைகளை வழங்கியிருப்பதை பார்க்கிறோம். யாரையும் வலுக்கட்டாயம் பண்ணக்கூடிய ஒரு நிலை கூட இந்த இஸ்லாத்திலே கிடையாது. என்னுடைய விருப்பத்துக்கு தகுந்தவாறு தான் நீ வாழணும், என்னுடைய ஆசைக்கு தகுந்தவாறு தான் நீ வாழணும், என்னுடைய வேதம் என்ன சொல்லி இருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் நீ வாழணும் என்று உலகத்திலே எந்த வகையான ஒரு நிர்பந்தம் இல்லாத திறந்த ஒரு புத்தகத்தை தெளிவாக முறையிலே உலகத்திற்கு தந்திருக்கு என்று சொன்னால் அது இஸ்லாமும் திருமறை quran ஐ தவிர வேறு எதுவுமே இருக்க முடியாது. அவ்வளவு அழகான முறையிலே இந்த மார்க்கம் உலகத்திற்கு சிந்திக்கின்ற வகையிலே ஒருவன் எடுத்து அதை பார்த்தான் என்று சொன்னால், படித்தான் என்று சொன்னால், இந்த இஸ்லாத்தினுடைய கொள்கையை அவன் கேட்டான் என்று சொன்னால், அதை அவன் ஆர்வத்தோடும் விருப்பத்தோடும் நடுநிலையாக நின்று சிந்திக்கும் பொழுது, அட இவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு சிறப்பான மார்க்கமா என்று யோசிக்கிற வகையில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தை நமக்கு தந்திருக்கிறான். இதிலே நாம் இருப்பதற்கு அல்லாஹ்வுக்கு முதலாவதாக நன்றி செலுத்திக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட இந்த மார்க்கத்திலே ஏராளமான உரிமைகள் நமக்கு வழங்கப்பட்டிருந்தாலும் கூட சமுதாயத்திற்கென்று சில உரிமைகளை இஸ்லாம் நமக்கு வழங்கியிருக்கிறது. சமூகத்திலே நீங்கள் வாழ்வதாக இருந்தால், சமுதாயத்திற்கு சில உதவிகளை நீங்கள் செய்வதாக இருந்தால், சமுதாயம் உங்களிடத்திலே சில தேவைகளையும் உதவிகளையும் கேட்பதாக இருந்தால் அதை நிறைவேற்றி கொடுப்பதிலே நாம் அதில் ஒரு சோர்வு தட்டியவர்களாக இருந்துவிடக் கூடாது என்ற வகையில ஒருவனுடைய அடிப்படையான விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு சொல்லுது, ஒருவர் வெளியூர்ல இருந்து நம்ம ஊருக்கு பிரயாணம் பண்ணி வரார், அவர் யார் என்னன்னு நமக்கு தெரியாது, முன்ன பின்ன அவரோட அறிமுகம் நமக்கு இருக்காது, ஏதோ ஒரு நாட்டில இருந்தோ ஒரு ஊர்ல இருந்தோ இந்த ஊருக்கு பிரயாணம் பண்ண வரார் என்று சொன்னால் அவர் நம்மிடத்துல வந்து ஒரு தேவையை கேட்கிறார். எனக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, சாப்பாடு நீங்க கொஞ்சம் கொடுங்க, எனக்கு வந்து உடுத்திக்கிறதுக்கு ஆடை இல்லாம நிக்கிறேன், எனக்கு ஒரு ஆடையை கொடுங்க, தங்கறதுக்கு எதுவுமே இடம் இல்லாம இருக்கிறது, எனக்கு ஏதாவது தங்க ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுங்க என்று கேட்கிறார் என்று சொன்னால், அந்த மாதிரி வெளியூர்ல இருந்து ஒருவர் பிரயாணம் பண்ணி உங்க ஊருக்கு வருவார் என்று சொன்னால் அவருடைய தேவையில நீங்கள் கவனம் செலுத்துங்கள். இதுல இஸ்லாம் நமக்கு சொல்லணுமா? உலகத்துல எத்தனையோ மார்க்கம் இருக்கிறது, எவ்வளவோ நடைமுறைகளை உலகத்தில் செய்து கொண்டிருக்கிறான். அந்த மாதிரி வெளியூர்ல இருந்து வரக்கூடிய ஒருவன் ஒரு தேவையை உன்னிடத்துல கேட்பான் என்று சொன்னால் நீ அதை தட்டாத. எந்த அளவுக்கு இஸ்லாத்துல சொல்லப்படுது என்று சொன்னால், இஸ்லாத்திலே சிறந்த காரியம் எது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு ஆள் கேட்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க என்ன சொல்றாங்க? இஸ்லாத்திலே சிறந்த காரியம் எது என்று சொன்னால் அறிந்தவர்களுக்கும் அறியாதவருக்கும் சலாம் சொல்வதும் பசித்தவருக்கு உணவளிப்பதும் என்று இஸ்லாம் சொல்கிறது. இது ஒரு அடிப்படையான ஒரு செய்தி. என்னடா சாப்பாடு இல்லாதவங்க சோறு போடுறது ஒரு பெரிய மேட்டரா, இதை இஸ்லாம் இந்த அளவுக்கு சிலாகத்தி சொல்லணுமா என்று சொன்னால் அப்படிதான் இந்த நாட்டுடைய நடைமுறையில் நீங்கள் பார்த்து என்று சொன்னால் இருக்கும். பசித்தவன் வந்து கேட்கக்கூடிய நேரங்கள்ல பல பேர் கஞ்சத்தனம் பண்ணுவதை பார்ப்போம். கொடுக்கறதுக்கு மனசு இல்லாம இருக்கும், பெரிய அளவுல கோடி கோடியா அவர் கொட்டி கொடுத்திருக்கும், ஆனால் அதை எடுத்து கொடுக்கறதுக்கு அவனுக்கு மனசு இருக்காது. ஆனால் இஸ்லாம் எப்படி உரிமையை வழங்குது? உனக்கு அறிந்தவனோ அறியாதவனோ தெரிந்தவனோ தெரியாதவனோ எங்க இருந்தோ ஒருவன் உன்னிடத்திலே வந்து ஒரு உதவி கேட்டாலும் கூட அவன் பசித்தவனாக நின்றான் என்று சொன்னால் அதை நீ நிறைவேற்று என்று இஸ்லாம் நமக்கு ஒரு உரிமை கொடுக்குது. சமுதாயம் எங்கிருந்து வந்தாலும் சரி, எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குணத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது மக்காவிலே அவர்கள் வாழுகிறார்கள். அவர்களுக்கு 40 வயசுல ஹிராவுடைய குகையிலிருந்து அல்லாஹ் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக இறை செய்தியை கொண்டு கொடுக்கிறான். அப்படி வாங்குற நேரத்துல மிகப்பெரிய அளவில் மிரண்டவர்களாக பயந்தவர்களாக அவர்கள் ஓடோடி வந்து தன்னுடைய வீட்டுல வந்து படுக்கிறாங்க. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு வந்து அந்த குளிர்ல காய்ச்சல்ல பயந்து நடுநடுங்கி கொண்டிருக்கும் பொழுது போர்வையெல்லாம் கொடுத்து போத்தி அவர்கள்ட்ட சொல்றாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்க, உங்களை இறைவன் ஒரு நேரத்திலும் கைவிட மாட்டான், உங்களை இழிவுபடுத்தி விட மாட்டான். ஏன் இழிவுபடுத்த மாட்டான் என்று சொன்னால், நீங்கள் வறியவர்களுடைய தேவை உள்ளவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிறீர்கள். எவனாவது உங்கள்கிட்ட வந்து கேட்டா கஷ்டமான முறையில் நின்னால் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள். எங்கே வெளிநாட்டிலிருந்து வெளியூர்ல இருந்து உங்கள்கிட்ட வந்தாலும் கூட பசித்த நேரத்தில் நிற்கும் பொழுது அவர்களுக்கு நீங்கள் உணவு கொடுக்கிறீர்கள் என்று சொல்லி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குணத்தை பற்றி அந்த ஒரு சம்பவத்தில் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. எந்த அளவுக்கு அவங்களுடைய நடைமுறை இருக்குமா, அவங்களுடைய அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருக்கும் பொழுது யாராவது வெளியூர்ல இருந்து வந்தாலும் கூட அவர்கள நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், சாப்பாட்டுக்கு நான் கூட்டுமே அவருக்கு உணவு கொடுக்கிறேன், நான் அவரை கண்ணியப்படுத்துறேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கும்போது கோடீஸ்வரா இருந்தாங்க. மக்காவில் இருக்கும் அதிகமான செல்வம் அவங்களுக்கு இருந்துச்சு, பெரிய ஒரு வியாபாரியாக இருந்தார்கள். இருக்கிற குடும்பங்களே சிறந்த குடும்பமாக அவங்களுடைய குடும்பம் இருந்துச்சு. அந்த அளவுக்கு அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்திருக்கும் பொழுது அவங்க என்ன செய்யறாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு விருந்தளிக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம யாராவது தெரியாதவர்களோ அறியாதவர்களோ வந்தாங்க என்று சொன்னால் அதிலே நாம கவனம் செலுத்துவோமா? தெரிஞ்சும் வந்தாலும் கூட நம்ம கணக்கு பார்க்கக்கூடிய நிலை இருக்கும். தெரிஞ்சும் வந்துட்டாலும் கூட அட என்னடா இது ஒரு நாள் ஆயிடுச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு என்று ஒரு கணக்கிடுவோம். இஸ்லாம் நமக்கு ஒரு கண்ணியத்தை வழங்கி நீ சொந்தக்காரன் வீட்டுக்கு போனா கூட 3 நாளைக்கு மேல இருக்க வேண்டாம்ன்ற அளவுக்கு நமக்கு சொன்னாலும் கூட, ஆனால் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல நம்முடைய மனநிலை எப்படி இருக்கும் என்று சொன்னால் அதுல கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி சைத்தான செய்வான், நம்மளை வந்து பின்வாங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்துவான். ஆனா இஸ்லாம் நமக்கு எந்த மாதிரி எல்லாம் வழிகாட்டுது, நன்மையை சம்பாதிக்கக்கூடிய வழிகளை சொல்லுகிறது, உலகத்திற்கு எப்படி நாம நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டுதை சொல்லு என்று சொன்னால், எங்க இருந்து வந்தா நீ குடு. இன்னும் சொல்ல போவதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல ஒரு மனிதன் என்ன செய்யறான்னு, வெளியூர்ல இருந்து ஒரு கிராமவாசி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்கள வந்து ஊருக்கு வராங்க. இது மக்காவுல இல்ல, மதீனாவுல இருந்து இருக்கும்பொழுது வராங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நம்ம வீட்டுல ஏதாவது சாப்பாடு இருக்கா அப்படின்னு கேட்டு ஒரு ஆளை விட்டு அனுப்பி விடுறாங்க. அப்ப அவங்க வீட்டுல பெரும்பாலும் நீங்க மக்காவுல இருந்த மாதிரி மதீனாவுல கிடையாது. ஆனால் அந்த குணம் அவங்ககிட்ட மாறல. அந்த கொடுக்கக்கூடிய குணம் வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு காலத்தை அதை எடுக்கவே இல்லை. என்ன செய்யறாங்கன்னா, வறுமை தான், நெருக்கடி தான், கடுமையான ஒரு சிரமமான ஒரு சூழல்ல கூட தான் வீட்டுக்கு ஆள் அனுப்பி விட்டு ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க. வீட்டுக்கு போனா ஒண்ணும் இல்லை. அவங்க என்ன சொல்லி விடுறாங்க, குடிக்கிற தண்ணியை தவிர வேற ஒண்ணும் எங்கள்கிட்ட இல்ல. அப்படிதான் நிலை அல்லாஹ் வைத்திருந்தான். அதுக்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னா, ஒரு சஹாபி சொல்றாங்க, நான் பொறுப்படுத்துக்கிறேன், வெளியூர்ல இருந்து வந்த ஒரு ஆளுக்கு நான் பொறுப்படுத்துக்கிறேன் அப்படின்னு கூட்டு போறாரு. கூட்டு போனா அவர் நிலைமை என்ன, பெரிய கோடீஸ்வரரா?
வீட்டுக்கு போனாதான் தெரியுது இவருக்கே சாப்பாடு இல்லைன்னு. அங்க நிலைமை என்ன, இவருக்கே சாப்பாடு இல்லை. அவங்க வீட்டுக்கு கூட்டு போயிட்டு வீட்டுல மனைவி கிட்ட போய் கேட்கறாங்க, இந்த மாதிரி வந்திருக்காங்க ஒரு வெளியூர்காரு, சாப்பாடு கொடுக்க நான் கூட்டு வந்த நன்மையை சம்பாதிக்க இந்த மாதிரி இருக்கு, என்ன செய்யலாம்? கணவன் மனைவி பாருங்க எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல அந்த மக்களுடைய நடைமுறை இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்றாங்க, ஆஹா சாப்பாடு நமக்கு இல்லதான், பிள்ளைங்களுக்கு தான் கொஞ்சோண்டு சாப்பாடு இருக்குது, ஆனாலும் வந்தவரை நம்ம தட்டி கழிச்சு அனுப்பி விட்டுற கூடாது, இவரை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்றாங்க. நம்ம என்ன செய்வோம், குழந்தைக்குள்ள சாப்பாட்டை வந்த விருந்தாளி கொடுப்போம், குழந்தை ஏதாவது விளையாட்டு காட்டி எப்படியாவது தூங்க போட்டுருவோம். நம்ம ரெண்டு பேரும் என்ன செய்வோம்னா அவரோட உட்காந்து சாப்பிடுற மாதிரி ஒரு சைகை பண்ணி ஒரு ஆக்டிங் செஞ்சு நம்ம என்ன செஞ்சிருவோம், நம்ம சாப்பிடாம விளக்கு அணைச்சு விட்டு அவருக்கு வந்த சாப்பாடை கொடுத்துருவோம். சுப்ஹானல்லாஹ், எப்படியான ஒரு குணத்தை அவர்கள் வாழ்ந்திருக்காங்க பாருங்களேன். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க எப்படி வார்த்தை எடுத்திருக்கிறாங்க. அட நீ வெளியூர்ல இருந்து ஒருவன் உன்னிடத்திலே வருவான் என்று சொன்னால், பசித்தவனாக நிற்பான் என்று சொன்னால், தேவையை நிறைவேற்றுவதற்காக நீ பொறுப்பெடுத்து என்று சொன்னால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற விதத்துல அவங்களுடைய நடைமுறை அங்க காட்டுறாங்க. சாப்பாடு தனக்கே இல்லாத ஒரு நேரத்துல இந்த விருந்தாளியை கண்ணியப்படுத்திய காரணத்தினால் எப்படி சொல்றாங்க ரசூலுல்லாஹ், நேற்றிரவு நீங்கள் செய்து கொண்ட சம்பவத்தின் மூலமாக, நீங்க நடந்து கொண்ட காரியத்தின் மூலமாக அல்லாஹ் சந்தோஷம் அடைந்து விட்டான். நம்ம இப்படி இருப்போமா? சில நேரங்களை நீங்க பாருங்க எப்படி எல்லாம் நடந்துக்கும், நல்லா இருக்கும். சில பேர் வந்து கேட்பாங்க, இவரு கொடுக்கவே மனசு வராது, இல்லைன்னு போய் சொல்லு, இல்ல ஏதாவது பழசப்பட்ட தூக்கி கொடுத்து விடு, இப்படி என்ற ஒரு நேரத்தில் ஒரு நிலையில ஒரு சில பேர் சமுதாயத்தை நடந்து கொள்வதை பார்க்கிறோம். ஆனா முஸ்லிம் சமுதாயத்தை பொறுத்தளவுக்கு அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு பெரும்பாலும் ஒரு தர்ம சிந்தனை அல்லாஹ் தந்திருக்கிறான். அதுல அதிகமான பேர் சேவை செய்யக்கூடிய மனப்பக்குவம் இருந்தாலும் கூட ஒன்று ரெண்டு விதிவிலக்காக இருக்கிறது. பெரும்பான்மையான இந்த குணத்திலே கிடையாது. ஆனால் இந்த உலக நடைமுறை இங்க எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த மாதிரியான வாழ்க்கையில அவங்க வாழ்றாங்க, இவர்களுக்கு மத்தியில இஸ்லாம் நமக்கு எப்படியான நடைமுறையை சொல்லி கொடுக்குது. இந்த நேரத்தை தான் நம்ம சிந்திக்க வைக்குது. தனக்கு இல்லாத நேரத்துல கூட பிறரை கண்ணியப்படுத்தணும், பிறருக்கு உணவு கொடுக்கணும் என்ற சொன்ன மார்க்கத்திலே தனக்கு சொந்தமான ஒரு உணவை கூட தின்னுவதற்கு இந்த நாட்டிலே இவர்கள் உரிமையை வழங்க மாட்டேங்கிறார்களே. என்ன நடக்குது நாட்டில்? தனக்கு சொந்தமான ஒரு இறைச்சி வீட்டுல வச்சிருக்கிறான், அதை எடுத்து இவனால சாப்பிட முடியும். இப்படி நடந்ததா இல்லையா சம்பவம்? அதை கண்டித்து பெரிய அளவுல ஆர்ப்பாட்டம் நம்ம செஞ்சோமா இல்லையா? அப்ப இந்த ஒரு சம்பவத்தை நீங்க யோசிச்சு பாருங்க. தனக்கு சொந்தமான ஒரு இறைச்சி தான் காசுல வாங்கினது, எதையும் திருடல, நாட்டுக்கு எதிராக நடக்கல, எந்த வகையான அயோக்கியமான காரியத்தில் அநியாயமான காரியத்தில் போய் அவன் ஈடுபடல, தனக்கு சொந்தமான ஒரு உணவை வைச்சிருக்கிறான். இதுல எப்படி கொண்டு வந்து உரிமையை பறிக்கக்கூடிய நிலை ஏற்படுது? அட நான் உன்னை வணங்குறேன் கடவுளாக, அதை நீ எப்படி உண்ணுவாய் என்று சொல்லி அவன் வந்து அந்த இறைச்சியை சாப்பிட்டதுக்காக வேண்டி எவ்வளவு பெரிய அநியாயம் அண்ணா. யாரு சாப்பிட்டார்களோ, எந்த குடும்பத்தில் வைத்திருந்தார்களோ அந்த குடும்பத்தையே நாசமாக்குற வகையில ஒருவனுடைய உயிரை எடுத்தார்கள், குடும்பத்தை அழிச்சார்கள். இன்னொரு தன்னுடைய மகனுடைய கண்ணை நோண்டினார்கள், உயிருக்கு போரா நிலையை உருவாக்கினார்கள், குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் அடித்து நாசமாக்கினார்கள். எப்படியான ஒரு அயோக்கியத்தனம், அநியாயம் இந்த நாட்டுல உரிமையை பறிப்பது நடக்குது பாருங்க. தனக்கு சொந்தமான ஒரு உரிமையை கூட இந்த நாட்டுல செய்ய முடியாதா? தன்னுடைய உரிமையில நடந்து கொள்வது இஸ்லாம் இன்னும் பல்வேறு வகையான விஷயங்களை சொல்லுது. அடுத்தனுடைய உரிமையை நீ பறிக்க கூடாது, தான் உரிமையை நீ பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தனுடைய உரிமையில எந்த வகையிலும் கை வைத்து கூட கூடாது. நீ அவனுடைய உரிமையை பாதுகாக்க வகையில பல சேவைகளை உலகத்துக்கு செய். எந்த அளவுக்கு ஜக்காத் என்ற ஒரு கடமை இருக்கு. இந்த கடமை யாருக்கு? யாருக்கெல்லாம் வந்து ஒரு 11 பவுனுக்கு மேல செல்வம் நிறைஞ்சிருக்கிறதோ அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2-3 லட்சத்துக்கு மேல அவர்களுக்கு இருக்குமா என்று சொன்னால் அவர் வந்து ஜக்காத்து கொடுக்கக்கூடிய கடமையாயிடுறார். இந்த பொருளாதாரத்தை யாருக்கு கொடுக்கணும்? 8 பேருக்கு அல்லாஹ் கேட்டகரியை சொல்றான். யார் இந்த மாதிரி செல்வங்களை வைத்துக் கொண்டு ஜக்காத்து கொடுக்கிறார்களோ அவர்கள் 8 நபர்களுக்கு நீங்கள் கொடுங்கன்னு 9:60 அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்படி கொடுக்கக்கூடியவர்களை நீங்க பட்டியலை பாத்தீங்கன்னா அதுல பசித்த வந்து வறியவர்கள், யாசிப்பவர்கள், ஏழைகள் என்ற பட்டியலை அல்லாஹ் கொடுக்கும் பொழுது உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவர்கள் நீங்கள் கொடுங்கள். யாரு உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவங்க? இந்த இஸ்லாத்தை பார்த்து நேசிப்பார்களே, முஸ்லீம் அல்லாதவர் இருப்பார்களே, அந்த மாதிரியான ஆட்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா ஜக்காத்துடைய கடமை பொருளாதாரத்தை நீங்கள் அள்ளி கொடுங்கள் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லுது. தன்னுடைய உரிமையை எப்படி பகிர்ந்து சொல்லுது? அவனுக்குடைய தேவையை அவன் நல்லவனா இருக்கலாம், உன்னுடைய தேவை கேட்டவனா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், பணக்காரனா இருக்கலாம். அவன் எந்த உன்னிடத்துல வந்து ஒரு தேவையை கேட்கக்கூடியவனா இருப்பான் என்று சொன்னால் அவன் முஸ்லீம் நான் முஸ்லீம் பார்க்காத, உன்கிட்ட வந்து ஒரு தேவையை கேட்டு கஷ்டம் கடன் வந்து நிக்கிறானா, அவன் கருமைப்பட்டிருக்கிறானா, சிரமத்துக்குள்ளா இருக்கிறானா, அவன் முஸ்லீமா முஸ்லீம் இல்லை என்று பார்க்காத. முஸ்லீம் அல்லாதவனாக இருந்தாலும் கூட நீ அவனுக்கு போய் உதவி செய்யி இன்று சொல்லக்கூடிய மார்க்கம் எங்க இருக்குது? இவன் தனக்கு வந்து விரும்பியத்தான் நீ செய்யணும். முஸ்லீம் அல்லாதவர்கிட்ட போய் முஸ்லீம் வந்து முஸ்லீம் அல்லாதவங்க முஸ்லீமோட போய் உறவு வச்சுக்காத. இந்துக்களா இருந்தா கிறிஸ்துவரா இருந்தா முஸ்லீமோட நீ வந்து என்ன செய்யாத, பழகி கொள்ளாத, அவன் கடையில பொருள் வாங்காத. எந்த அளவுக்குன்னா பாருங்களேன், பொருள் வாங்காத எழுதி ஒட்டுறாங்க ஸ்டிக்கரு, அவனுக்கு வீடு கொடுக்காத. எந்த அளவுக்கு இந்த இஸ்லாம் மார்க்கம் வழிகாட்டுன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல முஸ்லீம் அல்லாதவர் காஃபிராக இருக்கிறார். அவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு பசிக்குது, சாப்பாடு கொடுங்க, உணவு கொடுங்கன்னு முஸ்லீம் அல்லாத ஒருவர் கேட்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, ஒரு ஆட்டுல இருந்து அவருக்கு பாலை கறந்து கொடுங்கப்பான்றாங்க. கொடுத்துறாங்க, குடிச்சிட்டாரு. அப்பயும் அவருக்கு பசி தீரல. அப்ப இன்னொரு ஆட்டுல இருந்து கொடுப்பான்றாங்க, அப்பயும் பசி தீரல. அப்புறம் இன்னொரு ஆட்டுல இருந்து இப்படியே என்ன செய்யறாங்க, 7 ஆட்டினுடைய பாலை கறந்து கொடுக்குறாங்க. ஆட்டு பால்லாம் இன்னைக்கு நம்ம கொடுக்குறோம் அந்த மாதிரி இல்ல, இன்னைக்கு நம்ம பெரும்பாலும் கறக்கிறது கிடையாது. அங்க அந்த காலத்துல அதிகமான பாலை கொடுக்கக்கூடிய ஆடுகள் அதையே கறந்து கறந்து கொடுக்குறாங்க. 7 முறை குடித்து கூட அவருக்கு பசி ஆறல.
அப்புறம் என்ன செய்யறாரு, இவங்களுடைய சேவைகள் இவங்களுடைய காரியங்களை எல்லாம் பார்த்து விட்டு அட இஸ்லாம் இவ்வளவு அழகான மார்க்கமா இருக்குன்னு சொல்லி இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார் தன்னுடைய வாழ்க்கை நெறியா. அதுக்கு பிறகு அவர் மறுநாளுக்கு அவருக்கு பசி எடுக்கும் போது பாலை கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஒரு முறை குடிச்ச உடனே வயிறு நிரம்பி போகுது. ரெண்டாவது முறை கொடுக்கலாமான்னு கேட்கிறாங்க. வேணாம், எனக்கு ஒரு முறையே போதும். அது அல்லாஹ் ஒரு பரக்கத்தை பொழிஞ்சிருக்கிறான். அது ஒரு தனி டாபிக்னு வச்சுங்களேன். அப்ப இந்த மாதிரி வந்து முஸ்லீம் அல்லாதவர் வந்து கேட்டாலும் கூட நீ உன்னோட இடத்துல என்ன செஞ்சிடாத, அவன் யாரு என்னன்னு பாத்துறாத, தேவையை வந்து கருத்துல கொண்டு அவனிடத்தை கையேந்தி விட்டான்னு சொன்னால் அவனுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை நீ கொடுத்துரு. அதுல நீ ஒரு காலத்துல ஈகோவோ மதங்களையோ வேற வேற குரோதங்களையோ வேற விஷயங்களை எல்லாம் செஞ்சுட்டானேன்னு சொல்லி என்ன செஞ்சிடக்கூடாது, அவனுடைய உரிமையை நீ பறிச்சிடாத, அவனுடைய தேவையை நீ பூர்த்தி செய்யுதுன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தருகிறார் என்று சொன்னால் இந்த நாட்டில் நடைமுறைகள் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நேரங்கள்ல நம்முடைய இஸ்லாம் பிறருக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை எந்த அளவுக்கு கொடுக்க சொல்லுது. நீ ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிற, இப்படி இந்த மாதிரி ஒரு சபையில உட்கார்ந்து இருக்கிறோம். அப்படி உட்கார்ந்து இருக்கும் பொழுது நம்ம எழுந்து திடீர்னு போகும் பொழுது வேற ஒரு ஆள் வந்து அங்க உட்காரக்கூடாது. எந்த அளவுக்கு சொல்றாங்க பாருங்களேன், அவர் உட்கார்ந்த இடத்துல அவர் தான் உட்காரணும். அவர் திரும்பி வரக்கூடியவராக இருந்தால் நீ போய் அங்க உட்கார்ந்துடாத, அவருடைய உரிமையை பறித்தவரா நீ ஆயிருவ என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அளவு கவனம் செலுத்துறாங்க. இன்னும் சொல்ல போவதா இருந்தால் சமுதாயத்தில் நீங்க நடைமுறையை பாருங்க, எந்த வகையிலையுமே பிறருடைய உரிமையை நாம் பறித்து விடக் கூடாது என்பதில் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஒவ்வொரு காரியத்தையும் நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. ஒரு பொருளை நீங்க வாங்க போறதா இருந்தாலும் சரி, அந்த பொருளை வாங்க போவதா இருந்தால் நீங்க மாட்ட ஏதாவது வந்து கண்ணை மூடிட்டு பொருளை எடுத்துக்கிட்டு காசு அப்புறம் கொடுக்குறேன் அப்படின்னு வரவே கூடாது. ஒரு பொருளை நீங்க வாங்க போவதா இருந்தா அதுக்கு ரேட் என்ன, எவ்வளவு நீங்க நிர்ணயிச்சிருக்கிறீங்க, என்னால எவ்வளவு கொடுக்க முடியும் என்று கேட்டு அவன் அதை திருப்தி கொள்ளும் விதத்துல அந்த காசை கொடுத்தோ அந்த காசினுடைய மதிப்பை பேசியோ நீங்கள் அந்த பொருளை வாங்கிட்டு வரணுமே தவிர, நீ மாட்டும் வாங்கிட்டு வந்துருவ, நீ நினைச்சிருவ 10 ரூபான்னு பொருள் நினைச்சு வாங்கிட்டு வருவ, அவன் நினைப்பான் பாய் கொஞ்சம் பெரிய ஆளு, பெரிய செல்வந்தரு, எப்படி 100 ரூபாய் கம்மி கொடுக்க மாட்டாரு என்ற ஒரு நம்பிக்கையில எடுத்து கொடுப்பான். அதுக்கு பிறகு என்ன ஆகும், அட நான் 100 ரூபாய் எதிர்பார்த்திருந்தேன், இவர் 10 ரூபாய் புசுக்குன்னு தூக்கி கொடுக்கிறாரு, இது வேலைக்காகாது என்று அங்கே ஒருவன் அநீதி இழைக்கப்படக்கூடாது என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பொருளை நீ பேசி வாங்குவதா இருந்தாலும் கூட அதை தெளிவுபடுத்திக் கொண்டு வாங்கு. ஒருவனை வேலைக்கு நம்ம சேர்க்கிறோம், நம்ம கடையிலையோ நம்முடைய வீடுகள்லையோ ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம என்ன செய்வோம், வேலைக்கு ஒரு ஆளை சேர்ப்போம். அப்படி சேர்க்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முறையா அவனுடைய சம்பளத்தை தெளிவுபடுத்தாமல் நீ வேலையில சேர்க்காத. இப்படி நாம இருப்போமா? சில நேரங்கள்ல செய்வோம்னா, சொந்தக்காரங்க இவர் நம்ம ஊருக்காரு, ஏதோ பையன் ஊரை சுத்திட்டு இருந்தா வாடா கடைக்குன்னு வந்து கும்பா நிப்பாட்டிடுவோம். நிறைய வேலைகள்லாம் இஷ்டத்துக்கு நம்ம வந்து ரொம்ப நெருங்கிய உறவுன்றதுக்காகவோ ஊருக்காரன்றதுக்காகவோ வேலைகளை கடுமையான முறையில வாங்குவோம், சம்பளத்தை பேசவும் மாட்டோம். கடைசி 1ஆம் தேதி பிறந்த உடனே அவனுக்கு பெருசா ஒரு 5000 ரூபாய் தூக்கி கொடுப்போம். அவன் நினைச்சிருப்பான், அட எப்படி இவர் வாங்குற வேலைக்கு 20,000 ரூபாய் 15,000 ரூபாய் சம்பளம் கொடுப்பாருன்னு ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பான். இவர் புசுக்குன்னு ஒரு 5000 ரூபாய் தூக்கி கொடுப்பார். கொடுத்தா என்ன ஆகும்?
அவனுடைய அந்த ஒரு ஆசை, அவனுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்து ஆயிருவோமா? முதல்லயே தெளிவான முறையில, எப்ப நீ சொந்தக்காரனா இருக்கலாம், பந்தக்காரனா இருக்கலாம், ஊருக்காரனா இருக்கலாம், எப்படி இருந்தாலும் சரி, என் கடையில இத்தனை மணி இத்தனை மணிக்கு வேலை, நீ வந்து இவ்வளவு ரூபாய் நான் பொருளாதாரம் கொடுப்பேன், அதுக்கு நீ சம்மந்தப்பட்டுக்கிறியா என்று கேட்டு அவனை நீ வேலையில அமர்த்தணுமே தவிர, தெரிஞ்சவன் சொந்தக்காரனுக்காக வேண்டி பேசாம கொள்ளாம நீ வேலைக்கு அமர்த்தக்கூடாது. இல்லைன்னு சொன்னா அவனுடைய உரிமையை பறிக்கப்பட்டதாயிரும். அவன் ஒண்ணு எதிர்பார்த்து நம்ம ஒண்ணு கொடுத்தோம் என்று சொன்னால் அந்த உரிமையை சரியாக நிலைநாட்டாத ஒரு ஆளாயிருவோம். இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் பிறருடைய உரிமைகளை பார்த்து நடந்து கொள்ளுங்கள், ஒரு காலத்திலும் யாருக்கும் அநீதி இழைத்தர கூடாது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்காங்கன்னு சொன்னா, நம்முடைய நடைமுறைகள் பல பேர் உலகத்தில் செய்யக்கூடியது நீங்கள் பாருங்க, எல்லாமே பிறருடைய உரிமைகளை பறித்துக் கொள்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்தவன் நோய்வினை செஞ்சு அவன் ஏன்டா இந்த நாட்டில் வாழ்றன்னு நினைக்கிற மாதிரி, குறிப்பா சொல்ல போதா இருந்தால் முஸ்லிம் என்று சொன்னால் இந்த நாட்டில் ஏன் வாழ்ற, நீ ஏன் இருக்கிற, நீ உன் ஊருக்கு எங்கேயோ ஒரு ஊருக்கு வந்து இந்த நாட்டை விட்டு கிளம்பி போ. இஸ்லாம் எப்படி சொல்லுது? அடுத்தவன் அங்கிருந்து வந்தாலும் கூட நீ அவனை அரவணி, அவனுடைய தேவையில கருத்தில் கொள்ளு, அவனுக்கு உதவி செய்யி, அவனை அரவணைச்சு கொள்ளு. எந்த அளவுக்கு அல்லாஹுடைய தூதர் அவங்க தன்னிடத்துல முஸ்லீம் அல்லாத ஒரு யூத சிறுவனை வேலைக்கு வச்சிருந்தாங்க. தாங்கிட்ட ஒரு ஆட்சி தலைவராக, ஆன்மீக தலைவராக ஒரு நாட்டுக்கே இருக்கிறார். மிகப்பெரிய அளவுல ஒட்டுமொத்த உலகம் அவரை உற்று நோக்குது, அவருடைய செயல்பாடை பார்த்து உலகமே வியந்து நிக்குது. அப்படிப்பட்ட அல்லாஹுடைய தூதர் அவர்கள் முஸ்லிம் நான் முஸ்லிம் என்று பார்க்காம முஸ்லிம் அல்லாதவனா இருந்தாலும் கூட அவரே எங்க வேலைக்கு தேவை என்று சொன்னால் அவர் வந்து வேலைக்கு சேர்ந்து கொள்ளலாம். இங்க நிலைமை என்ன? முஸ்லிம்கள் போய் இந்த நாட்டில் ஒரு பாஸ்போர்ட் எடுக்க முடியாது. ஒருத்தர் போய் வேலைக்கு சேர முடியாது. முஸ்லிமா எனக்கு வேண்டாம், நீ வந்து வெளிநாட்டுக்கு போக கூடாது, நீ இந்த உள்நாட்டையும் வாழக்கூடாது, உன்னை பத்தி கெட்ட அபிப்பிராயத்தை ஏற்படுத்துவேன். எல்லா வகையிலுமே இந்த மக்களை இது இறைவன் ஒருவன் என்று ஏற்றுக்கொண்டிருக்கூடிய இந்த கொள்கைகளை அழிப்பதற்கு என்னென்ன வேலைகளை அத்தனையும் செய்யக்கூடிய கங்கணம் கட்டி கொள்ள இருக்கக்கூடிய ஒரு நிலை எங்க இருக்கிறது? எல்லாரையும் அரவணைக்கணும், எல்லாருடைய உரிமைகளும் சரிசமமாக பேணப்படணும், எல்லாரும் இந்த நாட்டில் சுதந்திரமாக வாழணும், யாருடைய மானத்தையும் யாரும் எடுத்து விடக்கூடாது. பிறருடைய மானத்தை எடுப்பது என்பது, அவனுடைய கண்ணியத்தை குறைவுபடுத்துவது என்பது எந்த அளவுக்கு இஸ்லாத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தவனுடைய கண்ணியத்திலே மானத்தை நீ விளையாடு என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான முறை எச்சரிக்கிறார்கள். பிறருடைய மானத்தை எதோடு ஒப்பிடுகிறார் என்று சொன்னால் காபத்துல்லா புனிதமானது. பிறருடைய மான விஷயங்கள்ல எப்படி இந்த சமுதாயத்தில் முஸ்லீம் என்று சொன்னால் நீ ஒரு கெட்டவன், தீவிரவாதி, நாட்டில் வந்து நீ ஏற்றுக்கொள்ளப்படாதவன், இந்த நாட்டில இருந்து விரட்டடிக்கப்பட வேண்டும் என்ற அளவுக்கு இந்த நாட்டை நம்முடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு ஒவ்வொருவரும் குன்றி குறுகி வாழக்கூடிய ஒரு நிலையை உலகத்தில் ஏற்படுத்துகிறார்களே. நம்முடைய பிரார்த்தனை அவருக்கு வந்து பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தும் படாதா?
எந்த அளவுக்கு பாருங்கள், அடுத்தவருடைய உரிமையை இஸ்லாம் எப்படி வழங்க சொல்லுது, பறிக்கக்கூடிய வேலையில ஒண்ணு ஒண்ணா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்முடைய கவனங்களுக்கு ஏன் கொண்டு வரும்னு சொன்னால், இவ்வளவு சிறப்பான இந்த மார்க்கத்தை நாம் சரியான முறை நடைமுறைப்படுத்துவோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிப்பாக இந்த இஸ்லாத்தை இன்னும் பல்வேறு மடங்கு வளர செய்வான். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆட்சி புரிந்தாங்கல்ல, பிறருடைய உரிமைகளை சரியான முறை நடந்து கொண்டாங்கல்ல, அந்த நடைமுறையை பார்த்து குற்றவாளி கூட இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான். தப்பு செஞ்சவன் அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல அவருடைய பள்ளிவாசல்ல ஒரு போர் குற்றவாளியை, ஒரு வழிபோக்கர்களை வந்து என்ன செய்யறாங்க, அபகரிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறார் ஒரு ஆளு. அவரை கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளிவாசல கட்டி போட்டு வைக்கிறாங்க. சுமாமா என்று சொல்லக்கூடிய ஒருவரை. அவர் என்னது பார்க்கிறாரு, 3 நாள் கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய நடைமுறை அம்மட்டையும் பார்க்கிறாங்க. இஸ்லாத்துடைய சிறப்பு, நடந்து கொள்ளக்கூடிய முறைகள், அவங்க பேசக்கூடிய பேச்சு, அவர்கள் இஸ்லாத்தை பத்தி சொல்லக்கூடிய சிறந்த கருத்துகள் ஒன்னு ஒன்னையும் அப்படியே ஆய்வு செய்து நோட் பண்ணி, இவர் ஒரு குற்றவாளி என்று தான் இருக்கிறார் பள்ளிவாசல்ல, ஆனா என்ன செய்யறாரு, நபிகள் நாயகம் நடந்துக்கிறாங்க, எப்படி அவங்க நடைமுறை இருக்கிறது, இவர் ரொம்ப கொடுங்கோலனா இருந்தாரா, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அது வரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதருடைய பேரை கேட்டா அவருக்கு பிடிக்காது. மதீனா நகரம் என்று சொன்னால் பிடிக்காது, இஸ்லாம் என்று சொன்னால் பிடிக்காது. இப்படி இருந்த ஒரு மனுஷன் இந்த குற்றவாளியின் அடிப்படையில குற்றம் செய்ததுக்காக கொண்டு வந்து பள்ளிவாசல கட்டி போடுறாங்க. அவருடைய உரிமையிலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சரியா நடந்துக்கிறாங்க. குற்றவாளி தான், நீ செஞ்ச தப்புக்கு தானே இருக்கு, உன் சோத்துல கை வைக்க மாட்டேன், உன் தண்ணியில கை வைக்க மாட்டேன், உனக்குள்ள தேவையை நான் பூர்த்தி செய்யாம இருக்க மாட்டேன் என்று நடந்து கொள்ளக்கூடிய விதத்தை பார்த்து 3 நாள் கழித்து அவர் என்ன செய்கிறார், இந்த நடைமுறையும் இஸ்லாத்துடைய சிறப்பையும் பார்த்து விட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். இதுவரைக்கும் பிடிக்காத ஒரு முகம் என்று சொன்னால், ஒரு மனுஷன் என்று சொன்னால் முகமதா இருந்தாரு. இன்னைக்கு இவர்தான் சிறந்த மனுஷனாக எனக்கு விருப்பத்துக்குரியவர் ஆகிவிட்டார். இதுவரைக்கும் பிடிக்காத ஒரு நகரமாக மதினா இருந்தது, இன்னைக்கு மிகப்பெரிய விருப்பமான நகரம் மதினா தான். இதுவரைக்கும் பிடிக்காத ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருந்தது, இன்னைக்கு என்னுடைய உயிரிலே, என்னுடைய நெஞ்சிலே, என்னுடைய உயிர் பிரியும் வரைக்கும் இந்த கொள்கை ஏற்றுக்கொண்டு வாழ நான் விரும்புகிறேன் என்ற ஒரு நிலையை அல்லாஹ் எப்படி ஏற்படுத்துறான்? நம்ம நடந்து கொள்ளக்கூடிய விதங்கள்ல நாம் பிறருடைய உரிமைகளை சரியாக வழங்கக்கூடிய அந்த காரியங்களை நிறைவேற்றும் பொழுது நமக்கும் அல்லாஹ்வுடைய நன்மை கிடைச்ச போது, சொர்க்கத்துடைய வாயிலும் இலகுவா போகுது. இந்த இஸ்லாத்துடைய சிறப்பு அவங்களுக்கு போய் நுழைந்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் பக்கம் சாரசாரையாக வரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி கொண்டிருக்கிறான். அப்படி இன்ஷா அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பன்மடங்காக வளர்க்குவான். நாம் நம்முடைய நடைமுறையை சரியான முறையில அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையிலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தர வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த சில தினங்களுக்கு முன்பு உச்ச நீதிமன்றம் மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு உத்தரவிட்டிருக்கிறது. என்ன உத்தரவிட்டிருக்கு என்று சொன்னால், இந்த நாட்டிலே பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் என்ன? பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டியதுதானே, அதுல என்ன உங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கிறது? 3 வார காலத்திற்குள் மத்திய அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்துக்கு பதிலளிக்க வேண்டும் என்ற ஒரு மனுவும் அனுப்பப்பட்டிருக்கிறது. இதோடைய பின்னணி என்ன? டெல்லியில் இருக்கக்கூடிய அந்தோணி என்று சொல்லக்கூடிய ஒருவர் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறார். என்ன வழக்குன்னா, மற்றவங்க எல்லாம் வந்து விவாகரத்து கோரினாங்கன்னு சொன்னா அவ வந்து அந்த இந்துக்கள் சட்டத்தின் அடிப்படையிலையோ அல்லது வந்து ஸ்பெஷல் ஆக்டின் மூலியமாக உள்ள சட்டத்தின் அடிப்படையிலையோ அவங்கெல்லாம் ஒரு ஒரு காலம் காத்திருந்து அல்லது ஏதோ ஒரு வகையில் என்ன செய்யறாங்க, பிரிவு பண்ணிக்கிறாங்க, பிரிஞ்சுக்கிறாங்க. எங்களுக்கு மட்டும் 2 ஆண்டு காலம் காத்திருக்கக்கூடிய ஒரு சட்டத்தை வச்சிருக்கிறாங்க, நீங்க அதனால என்ன செய்யுங்க, இதை தளர்த்துங்க. அவர் வைக்கிற கோரிக்கை வேற, எங்களுக்கு 2 ஆண்டு காலம் நாங்க பிரியறதுக்காக வேண்டி ஏன் காத்திருக்கணும், எங்களுக்கு அதை இந்த சட்டத்தையே தூக்குங்க, நாங்கள் விரும்பிய வகையில சேர்ந்துக்கலாம், விரும்பிய வகையில பிரிஞ்சு கொள்ளலாம் என்ற வகையில எங்களுக்கு ஒரு நிலை ஏற்படுத்துங்கன்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறார். இதை விசாரிக்கக்கூடிய அந்த நீதிபதிகள் அந்த என்ன செய்யறாங்கன்னா, இதை வந்து ஆய்வு செஞ்சு அதுக்கு விசாரணை போட்டு அதுக்கு பல விஷயங்கள் எல்லாம் அவருக்கு பரிசீலனை பண்ணிட்டு லாஸ்ட்ல எங்க கொண்டு வந்து முடிக்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சட்டத்தை வச்சிருக்கனால பிரச்சனை வருது, எல்லாத்தையும் பொது சிவில் சட்டமாக பொதுவாக ஆக்கி விட்டுவிட்டோம்னு சொன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால என்ன செய்யுங்கன்னா, மத்திய அரசாங்கத்திற்கு பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நீங்கள் ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுங்கன்னு அந்த பெஞ்ச் என்ன செய்யுதுன்னு சொன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு சொன்ன உடனே இவர்கள் வந்து ஒரு மனு அனுப்பியிருக்காங்க. இதை ஏன் இந்த மாதிரி நீதிபதிகள் கையில் எடுக்கிறாங்கன்னு சொன்னால், முஸ்லிம்களுடைய வளர்ச்சியை இவங்க தடுக்கணும். முஸ்லிம்களுக்கு என்று சில உரிமை வழங்கப்பட்டிருக்குல்ல, நம்ம வந்து இஸ்லாம் சொல்ல அடிப்படை கல்யாணம் பண்ணிக்கலாம், அதன் அடிப்படை என்ன செய்யலாம், பிரிஞ்சுக்கலாம், விவாகரத்து பெற்றுக் கொள்ளலாம், அதே மாதிரி சொத்துரிமை பிரித்துக் கொள்ளலாம், வக்ஃபு விஷயங்கள்ல நீங்கள் உங்கள் அடிப்படையில நீங்க நடைமுறைப்படுத்திக்கலாம்னு சொல்லி சில சட்டங்கள் நமக்கு தனி லா இருக்கா இல்லையா? இந்த பர்சனல் லாவை உடைப்பதற்காக வேண்டி முஸ்லிம்கள் இந்த நாட்டில் என்ன செஞ்சிடக்கூடாது, நிம்மதியா இருந்துடக்கூடாது. ஒவ்வொரு வகையும் நாம இவர்கள் நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கிறோம், திங்கிறத்திய சாப்பாடு கூட இவனுக்கு விட மாட்டோம், போடுற டிஷ்ஷை விட மாட்டோம் என்று ஒவ்வொரு வகையிலும் வர மாதிரி இதையும் கொண்டு வந்து இவர்கள் இந்த நடைமுறைப்படுத்துவதற்கு பார்க்கிறார்கள். அப்ப இவங்களுடைய கண்ணோட்டம் முழுக்க முழுக்க என்ன தெரியும் சொன்னால், முஸ்லிம்களை தாக்கணும், ஏதோ ஒரு வகையில முஸ்லிம்களை அழிக்கணும், கருவறுக்கணும் என்ற ஒரு சிந்தனை தான் இவர்களுக்கு வருது என்பது தான் நமக்கு தெளிவாக தெரியுத பார்க்கிறோம். இது மாதிரியான விஷயங்களை இந்த நாட்டில் நடைமுறைப்படுத்தினால் பல்வேறு வகையான பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது. ஏன் அவங்க மதத்தின் அடிப்படையில் அவன் வாழ்வான், பிறருடைய மதத்தை கொண்டு வந்து நம்ம மதத்தில் நிக்கலாமா? அது ஒரு உரிமை மீறல் கிடையாதா? இப்படியா நீங்க இஸ்லாத்துக்காக வேண்டி இதை எடுக்கிறான். எல்லாத்துக்கும் உரிமை வழங்கப்பட்டிருக்குது, சீக்கிரம் கூட சில உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. வழங்கினாலும் கூட முஸ்லிம்கள் நிம்மதியா இருக்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு போயிடுறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லையே. நம்ம கோர்ட்டுக்கு போறோமா? பெரும்பாலும் நம்ம கோர்ட்டுக்கு போகவே மாட்டோம். நம்ம இஷ்டத்துக்கு அல்லான்னு நமக்கு உள்ளதே கல்யாணம் பண்றதா இருந்தாலும் சரி, பிரிந்து கொள்றதா இருந்தாலும் சரி, சொத்து விஷயங்களா இருந்தாலும் அழகான முறையில் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. அப்படி இந்திய அரசு அமைப்பு சட்டத்தில் நமக்கு தனி லா வச்சிருக்கிறாங்க, அதை நிம்மதியா நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறோம். அது பொறுக்கலைங்க இவங்களுக்கு.
ஏதாவது தேசத்துக்கு விரோதமா எதுவும் செய்யறோமா? சட்டத்துக்கு விரோதமா எதுவும் செய்யறோம்? எதுவும் கிடையாது. இருக்கிறதே கூட நீ செய்யக்கூடாது, புதுசாக நீ எதையும் உருவாக்க கூடாது என்று எல்லா வகையிலும் இஸ்லாத்தை அழிக்க நினைக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர்களுக்கு தக்க பாடத்தை புகட்டுவான் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, இது மாதிரியான அநியாயங்களுக்கு உச்ச நீதிமன்றமோ மத்திய அரசாங்கமோ போக கூடாது என்பதுதான் முஸ்லிம்களுடைய கருத்தாக ஆதங்கமாக இருக்கு என்று இந்த நேரத்திலே பதிவு செய்து நான் நிறைவு செய்கிறேன். வாஹர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.